வந்துச்சு எனக்கு. ஒரு ஊர்ல ரெண்டு கொக்கு ஒரு ஆற்றுக்கிட்ட அந்த ஆற்றில் இருக்கிற மீன்களை பிடிச்சு பிடிச்சு சாப்பிடுகிற ஒரு பழக்கம் ரெண்டு கொக்குகளுக்கு. ரெண்டுமே ஃப்ரெண்ட்ஸு, ரெண்டுமே ஃப்ரெண்ட்ஸு. காலமாக ஆக அந்த ஆற்று என்ன ஆகுது, வற்றி போய்கிட்டு இருக்கு, வற்றி போய்கிட்டு இருக்கு. அப்போ ஒரு நாள் இந்த ரெண்டு கொக்கும் பேசிக்குதான், டேய் இந்த மாதிரி நம்ம இந்த ஆற்றை நம்பி தான் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், இந்த ஆற்றை நம்பி தான் இந்த ஆற்றுக்குள்ள மீன்களை நம்ம என்ன பண்றோம், சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். இப்போ இந்த ஆற்று பார்த்தா வற்றி போய்கிட்டு இருக்கு, வற்றி போயிட்டு இருக்கு. ஆகினால நம்ம இங்கே இருந்தோம்னு சொன்னா நம்மளுடைய எதிர்காலத்துல ஆகாரத்துக்கு பிரச்சனை வந்துடும். ஆகினால நம்ம லாஸ்ட் டைம் போனோம்ல, இந்த மலைக்கு அந்த பக்கத்துல ஒரு நல்ல ஆறு இருக்கு, அந்த ஆறுக்கு போயிடலாம் நம்ம, அங்க நமக்கு ஆகார பஞ்சம் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு கொக்கு என்ன பண்ணுதான், அந்த வற்றி போய் கொண்டிருக்கிற ஆற்றுக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்குதான். இவங்க பேசுறது ஒரு ஆமை கேக்குதான். இவங்க ரெண்டு பேரும் பேசுறது ஆமை கேக்குதான். ஆமை இவங்க ரெண்டு பேரும் பேசுறதை கேட்டு இவங்க கிட்ட வந்து, இந்த மாதிரி நண்பர்களே, நீங்க பேசிக்கிற காரியத்தை நான் கேட்டுட்டு இருந்தேன். ஆமா, நீங்க சொன்னீங்க இந்த ஆற்று இருக்கிற மீனை வச்சு தான் நீங்க சாப்பிட்டு இருந்தீங்கன்னு சொன்னீங்க. நான் இந்த ஆற்றை நம்பி தான் என் வாழ்வாதாரம் இங்க இருக்குது. இப்போ இந்த ஆறு வற்றி போயிட்டு இருக்குது, உங்களுக்கு ரெக்கை இருக்குது, நீங்க பறந்து போயிடுவீங்க வேற ஆற்றண்டைக்கு. நான் என்ன பண்றது, நான் இங்கே இருந்தேன்னா நான் என்னால் வாழ முடியாது, ஆகாரம் இல்லாமல் நான் செத்து போகிற சூழ்நிலை இருக்குது, நீங்க எனக்கு உதவி செய்வீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆமை இந்த ரெண்டு கொக்குகளை கேட்டுச்சான். அப்போ இந்த ரெண்டு கொக்குகளும் யோசனை பண்ணி, நாங்கள் உனக்கு உதவி செய்கிறோம். எப்படின்னு சொன்னா, ஒரு குச்சியை நான் ஒரு பக்கம், என் நண்பர் ஒரு பக்கம் வாயில பிடிச்சிக்கிறோம். நடுவில் நீ என்ன பண்ணு, வாயில பிடிச்சிக்கோ. ஆனா ஒரு கண்டிஷன், அந்த ஆமைக்கு சொல்றாங்க ரெண்டு பேரும், நம்ம கொஞ்சம் உயரத்துல பறந்து தான் அந்த மலையை கடந்து நம்ம அந்த ஆற்றுக்கு போகணும். ஸோ உயர்வுக்கு நம்ம போன உடனே, சில சத்துருக்களுடைய கிரியைகள் கீழே இருக்கும், நம்ம எப்படியாவது தள்ளிடணும்னு சொல்லிட்டு சில வார்த்தைகள்லாம் வரும். ஆகையினால நாங்க பாரு, நாங்க ரெண்டு பேரும் உனக்கு சத்தியம் பண்றோம், எந்த சூழ்நிலையிலும் நாங்க ரெண்டு பேரும் வாயை திறக்க மாட்டோம். நாங்க வாயை திறந்தோம்னு சொன்னா, ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் வாயை திறந்தோம்னு சொன்னா நீ தான் செத்து போயிடுவ, நாங்க திறக்க மாட்டோம், எந்த சூழ்நிலை நாங்க திறக்க மாட்டோம். அதே மாதிரி நீ கூட என்ன பண்ணக்கூடாது, எந்த சூழ்நிலும் வாயை திறக்கூடாது அப்படின்னு இந்த ஆமைக்கு சொல்லுவாங்களாம்.
நாங்க திறந்தாலும் நீ தான் செத்து போயிடுவ, நீ திறந்தாலும் நீ தான் செத்து போயிடுவ, எங்களுக்கு பிரச்சனை கிடையாது, நாங்க உனக்கு உதவி செய்யறதுக்கு ரெடியா இருக்கிறோம், கஷ்டம்தான், ஆனா நாங்க உதவி செய்யறோம், நீ கேட்ட இடத்துல உதவி செய்யறோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன ஆலோசனை செஞ்சாங்களோ அதே மாதிரி இந்த ரெண்டு கொக்கு வாயில குச்சி வச்சுட்டு நடுவில் இந்த ஆமை பிடிச்சிக்கிட்டு பறக்கிறாங்களாம். பறந்து போய்கிட்டே இருக்கிறாங்களாம், ரெக்கை அடிச்சுக்கிட்டு போயிட்டே இருக்கும் பொழுது கீழே ஒரு ஓனாய், என்னது இது, ஏதோ நிழல்மா இருக்குது, என்னது அந்த பக்கம் ஒரு பறவை, இந்த பக்கம் நடுவில் ஏதோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்த்துச்சான். பார்த்துட்டு இது என்னது வித்தியாசமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆமையை பார்த்து இந்த ஓனா சொல்லிச்சான், ஏய் யார் நீ, கருப்பா இருக்கிற அப்படின்னு சொல்லிச்சான். இப்போ இந்த ஆமை கருப்பு தான், ஆமை கருப்பு தான். இந்த ஓனா பார்த்துட்டு ஏய் என்ன கருப்பா இருக்கிற நீ அப்படின்னுச்சான். உடனே இந்த ஆமா பதில் சொல்லிச்சான், தமோன்னு கீழே விழுந்து செத்து போயிச்சான். நீ கருப்பா இருந்தா கருப்பா இருக்கிறதுன்னு சொல்ல முடியும். இந்த ரெண்டு கொக்கும் வெள்ளையா இருக்குது, வெள்ளையா இருக்குது, இது கருப்பா இருக்குது. இந்த ஓனாயோட வேலை என்ன தெரியுமா? நீ நல்ல சபைக்கு கீழ்ப்படிந்து, சபைக்கு நல்ல நேரத்துக்கு வந்து, சத்தியத்துல கட்டப்பட்டு, ஜபத்துல கட்டப்பட்டு, நல்ல அபிஷேகத்துல கட்டப்பட்டு, ஆசீர்வாதத்துல கட்டப்பட்டு, நீ உன் கணவர் உன் பிள்ளைகளோட கூட சமாதானமா கட்டப்பட்டு ஊழியத்துல கொஞ்சம் எலும்புற அப்படின்னு சொன்னா கூடவே இருக்கும் ஓனா, கூடவே இருக்கும் ஓனா. ஓனாவுடைய வேலை என்ன தெரியுமா? கெடுக்கிறது, அழிக்கிறது, இடிக்கிறது, உன்னை எப்படியாவது பழைய வாழ்க்கை கொண்டு போயிடுறது. இதுதான் ஓனாவுடைய வேலை. ஓனா ஓனா மாதிரியே வராது, மனுஷ ரூபத்தில் தான் இருக்கும். குண்டா இருக்கும், ஹைட்டாக இருக்கும், குள்ளமாக இருக்கும், பேய் மாதிரி இருக்கும். சரியா? இப்பேற்பட்ட ஓநாய்களுக்கு எச்சரிக்கையா இருக்கணும். ஓநாய்களுக்கு எச்சரிக்கையா இருக்கணும். ஓநாய் பேசுதுன்னு சொல்லிட்டு நானும் பேசணும்னு சொன்னா என் வாழ்க்கை காலி. சில சகவாசங்களுக்கு, வார்த்தைகளுக்கு வாய் கொடுக்கக்கூடாது. நீ ஒன்று பேசுன அப்படின்னு சொன்னா திரும்பி நீ என்ன பண்றது? பேசுனா ஆம நிலைமை தான், ஆம நிலைமை தான். ரெண்டு பரிசுத்தமான கொக்குகள் உனக்கு ஒரு புதிய வாழ்க்கையை கொடுக்கும் பொழுது, இது வரைக்கும் பார்க்காத ஒரு உயரத்துக்கு நீ போன பிறகு உன்னை எப்படியாவது அடுத்த ஸ்தானத்துக்கு கொண்டு போக வேண்டும் என்று அந்த இரு கொக்குகளும் பிரயாசப்பட்டு உன்னை உயரத்துக்கு கொண்டு போனா, நிறைய பேருக்கு அப்படி அந்த உயரத்துக்கு வந்தோன்னு அந்த தேவையில்லாத சம்பாஷணை, தேவையில்லாத சகவாசம், தேவையில்லாத பேச்சு, தேவையில்லாத காரியங்கள் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அப்பேற்பட்ட காரியங்களுக்கு ஜாக்கிரதையா இருக்கணும்.
அவங்க கீழே எச்சரித்தாங்க, இந்த பார் உன்னுடைய எதிர்கால வாழ்க்கையில உயர்வுக்கு போற, உயர்வுக்கு போகணும்னு சொன்னா நீ வாயை திற, அடங்கி இருக்கணும், கீழ்ப்படிந்து இருக்கணும். இல்லை, இது என்ன பண்ணிச்சு? வாயை திறந்தது, காலியாயிடுச்சு. இப்படிதான் நிறைய பேர் கிறிஸ்துவர்கள் ஒண்ணுமே இல்லாம பயங்கரமான ஒரு மைனஸ்ல தேவனுக்குள்ள வந்து அந்த கொக்குகள் போல மனம் இறங்கி பிரயாசப்பட்டு எப்படியும் தேவனிடத்திலிருந்து கிருபையை வாங்கி ஒரு நல்ல லெவலுக்கு உயர்த்து கொண்டு வரும் பொழுது தேவையில்லாத பேச்சுகளுக்கு இடம் கொடுத்து இடம் கொடுத்து மறுபடியும் பழைய இடத்துக்கே திரும்பிடுறாங்க. என்னுடைய தேவச்சனமே சில சில வார்த்தைகளுக்கு ஜாகிரதையா எச்சரிக்கையா இருக்கணும்.